உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.
அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் வி. ஜெகதீசனுக்கு பதவி உயர்வு. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமனம்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.
அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் வி. ஜெகதீசன் பதவியுயர்வு பெற்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை தனது கடமைகளை இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அம்பாறை மாவட்டத்தில் மேலதிக அரசாங்க அதிபராக வி. ஜெகதீசன் மூவின மக்களுக்காகவும் சமமாக பணியாற்றிய ஓர் உயர் அதிகாரி ஆவார். ஊடகவியலாளர்களுடன் சிறந்த நட்புறவை பேணியதோடு ஊடக பணியினை மதிக்கக்கூடிய ஓர் உயர் அதிகாரியாக இருக்கின்றார். இதேவேளை வெற்றிடமான இவரது இடத்துக்கு அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக இலங்கை நிர்வாக சேவை தரம் 1 அதிகாரியான காரைதீவு பிரதேச செயலாளர் சிவஞானம் ஜெகராஜன் நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுச்சேவை ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு அமைவாக பொது நிர்வாக அமைச்சு அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக சிவஞானம் ஜெகராஜனை நியமித்துள்ளது. கடந்த 2007 இலங்கை நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட காரைதீவைச் சேர்ந்த சிவஞானம் ஜெகராஜன் காரைதீவு பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராகவும் பிரதேச செயலாளராகவும் கடமையாற்றி வந்த வேளையிலே கல்முனை வடக்கு உப பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளராகவும் கடமையாற்றியிருந்தார். 2013 திருக்கோயில் பிரதேச செயலாளராக நியமிக்கப்பட்டு அங்கு சிறப்பான பணியாற்றி வந்த வேளையில் மீண்டும் காரைதீவுக்கு 2019 ஆண்டு நியமிக்கப்பட்டார். 5 வருடகால சேவையை பூர்த்தி செய்து தற்பொழுது அவர் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருப்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.